வழக்கறிஞர் ஜெகன்ராஜ் பேசுகிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிஓ வந்து மோசடி பண்ணியிருக்காரு. அவரோட விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து ஓப்பனாக வந்து நாங்கள் ஒரு மேல்முறையீட்டு மனுவாக கொடுத்துருந்தோம். அந்த மனுவுக்கு வந்து கலெக்டர் வந்தால் சம்மன் போடுறாங்க. சம்மன் வந்து ஒரு பதினாலு நபரை போடுறாங்க. கலெக்டரே வந்து கட்ட பஞ்சாயத்து மாதிரி ரெண்டு பேரும் மட்டும் கூப்பிட்டு பேசிட்டு மீதி பேரை என்கொயரிக்கு வந்து ஆஜராகக்கூடாதுன்றாரு. அட்வொகேட்ஸு not அலௌடுன்னு அவர் எழுதிடலாம். எந்த அட்வொகேட்டுக்குமே அலௌடு கிடையாது. இது வந்து ஒன்று ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தமிழனுக்கு இழைக்கக்கூடிய பெரிய இதாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பல செய்தித்தாளை வந்து அந்த டிஆர்ஓ வந்து முழுக்க முழுக்க காத்திருப்பு பட்டியல் முதற்கொண்டு ஓடிட்டு இருக்கு. மாவட்ட நிர்வாகம் வந்து படு மோசமாக இருக்கும். இந்த கலெக்டர் மாறினாத்தான் இந்த அட்வொகேட்ஸ்க்கும் நீதித்துறைக்கு வந்து நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து என் கட்சிக்காரர் வந்து கருப்பையா, இவருடைய கடன்லாம் வாங்கி இவருடைய பேரண்ட்ஸ் எல்லாமே அடைச்சிடுறாரு. க கலெக்டரு, ஆர்டிஓ, டிஆர்ஓ மற்ற எல்லாருக்குமே வந்து தவறான இன்ஃபர்மேஷனை கொடுத்து அதை ரத்து பண்ணிட்டு இப்போ வந்து எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட அப்பாவியோட இடத்த வந்து மோசடி பண்ணி எடுக்கிறாங்க. இவரை வந்து அந்த குரூப் வந்து எப்போனாலும் சரி கொலை பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது இது எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து உருவாகட்டும்ன்றதுக்காண்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு. இவர் உடனே இடமாற்றம் பண்ணி இவருக்கு உரிய நீதி கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ச்சியாக சட்ட அதிகார மையம் அது மூலியமாக வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இது பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி இருக்க பழைய ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இப்போ இருக்க சிஎம் முதல் கொண்டு அவருடைய இது கன்வென்ட் பண்ணி ஓப்பனாகவே சொல்கிறாரு. இது வந்து இந்த கலெக்டர் வந்து எதுக்கு ஆதாயம் தர்றாருன்னு தெரியல. இந்த கருப்பையாவுக்கு வந்து நீதி கிடைக்கணும், அவரோட அவருக்கு வரணும். உரிய டாக்குமெண்ட்டை உடனே ரத்து பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தோட விதிமுறையை ஃபுல்லாக படிச்சுட்டு பார்க்கணும். இவங்க படிக்காமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இமீடியட்டாக அந்த கலெக்டர் மேலே வந்து உரிய விசாரணை பண்ணணும். இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாருமே பண்ணிட்டு இவங்களுக்கான நீதி கிடைக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.